அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். என் பெயர் ஆ ஷோபனா பிரியா. நான் இன்று பேசப்போகும் தலைப்பு ராமர் இருக்கும் இடமே சீதைக்கு அயோத்தி. இப்பகுதி கம்பராமாயணத்தில் உள்ள அயோத்தி காண்டத்தில் இடம்பெற்றுள்ளது. கதையில் வரும் கதை மாந்தர்கள் ராமர், சீதை, கோசலை, தசரதர் மற்றும் பரதன். ராமரின் தந்தை தசரதர் ராமரை அழைத்து அவரை 14 வருடங்கள் காட்டில் வாழுமாறு கட்டளையிடுகிறார். மற்றும் பரதனை நாட்டை ஆட்சி செய்யுமாறு கூறுகிறார். தனது கட்டளையை மீறாமல் ராமரும் சரி என்று கூறுகிறார். இக்கட்டளையை தனது தாய் கோசலையிடம் ராமர் சென்று கூறுகிறார். கோசலை கண் கலங்கியவாறே, உன்னை பிரிந்து நான் எவ்வாறு இருப்பேன், நானும் உன்னுடன் வருகிறேன் என்று கோசலை தாய் கூறுகிறார். அதற்கு ராமர், இல்லை தாயே, நீங்கள் தந்தைக்கு துணையாக இங்கேயே இருங்கள், நான் மட்டும் சென்று வருகிறேன் என்று கூறுகிறார். அதற்கு கோசலை சரி என்று ஒப்புக்கொண்டார். பின்பு சீதாதேவி மாளிகையில் ராமருக்காக ஆவலுடன் காத்து கொண்டிருந்தாள். ராமர் வந்தவுடன் நடந்த நிகழ்வினை பற்றி கூறுகிறார். அதற்கு சீதாதேவி கண் கலங்கியவாறே கண் கலங்கி கொண்டிருந்தாள். ராமர் சீதாதேவியிடம், நீதான் என் தாய்க்கு துணையாக இங்கு இருக்க வேண்டும், நான் மட்டும் சென்று சீக்கிரம் வந்து விடுகிறேன் என்று கூறுகிறார். அதற்கு சீதாதேவி, உங்களை பிரிந்து நான் எவ்வாறு இருப்பேன், எப்படி நீங்கள் நினைத்தீர்கள் என்று கூறுகிறார். அதற்கு ராமர், காடு மிகவும் கொடுமையானது, அங்கு எப்படி நீ வந்து வாழ்வாய் என்று சீதாதேவியிடம் கேட்கிறார். அதற்கு சீதாதேவி, உங்களை பிரிந்து இருப்பதை விட காடு மிகவும் துன்பம் கிடையாது, என்ன துன்பம் வந்தாலும் நான் தாங்கிக் கொள்வேன் என்று கூறுகிறார் சீதாதேவி. மற்றும் நீங்கள் இருக்கும் இடமே எனக்கு அயோத்தி என்று கூறுகிறார் சீதாதேவி. ராமர் சரி வா போகலாம் என்று கூறுகிறார். நன்றி. எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து உறவுகளுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். ஸ்ரீராமருக்கு ஜெய், ஸ்ரீ சீதாதேவிக்கு ஜெய்.